Patrikaidotcom YouTube வாயிலாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு ரொம்ப ஸ்பெஷல் டே என்ன தெரியுமா? செக்கிழுத்த செம்மல் வ உ சி ஐயா அவர்களுடைய பிறந்த தினம். அவர் நம்ம நாட்டுக்காக எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்காரு தெரியுமா? எவ்வளோ பெரிய தியாகம் செஞ்சிருக்காரு தெரியுமா? இப்போ நமக்கெல்லாம் வந்து ஏசி ரெண்டு நாள் வரலன்னா என்ன ஆகும்? டாடி தூங்க முடியல டாடி, ஃபேன் இங்கே வைங்க டாடி அப்படிலாம் கேட்குறோம்ல. ஆனால் அவர் வந்து அவரோட குடும்பம் ரொம்ப பெரிய செல்வந்தர் குடும்பம். செல்வந்தர் அப்படின்னா என்ன தெரியுமா? லாவிஷ் பங்களா, ஒரு பெரிய நகை அப்படிலாம் இருந்தவங்க. அவங்க ரொம்ப அழகாக படித்தாங்க. அவங்க படித்தது லாயருக்கு படித்தாங்க. அப்போதான் நம்ம நாட்டில் வெள்ளையர்களுடைய ஆட்சி அப்படியே நம்மளை காலில் போட்டு தேய்க்கிற மாதிரி இருந்த சமயம். இவர் என்ன பண்ணாரு? ரொம்ப பெரிய தில்லா ஒரு முடிவெடுத்தாரு. யார் யாரெல்லாம் அடக்குமுறை செய்து சிறைக்கு கொண்டு போகிறாங்களோ, அதாவது ஜெயிலுக்கு கூட்டு போகிறாங்களோ, அவங்க எல்லாருக்குமே எந்த ஒரு ஃபீஸும் வாங்காம அவர் என்ன பண்ணாரு? அவர்களுக்காக வாதாடினாரு. இதெல்லாம் பார்த்த ஆங்கிலேயர்கள் ரொம்ப கொதிச்சு போனாங்க. இவரை எப்படியான மட்டம் தட்டணும், அடக்கி வைக்கணும் அப்படின்னு நினைச்சாரு. வ உ சி ஐயா அவருடைய முழு பெயர் சிதம்பரம் பிள்ளை. அவங்க தூத்துக்குடி பக்கத்துல தான் இருந்தாங்க. அப்போ அவருக்கு ஒரு யோசனை வருது, இவங்க தான் நம்மளை அடக்குறாங்களே, அப்ப நம்மளா ஒரு முடிவெடுக்கலாமா அப்படின்னு பண்ணி கப்பல் முதல் முதலாக ஆங்கிலேய ஆட்சிக்கு எதிராக அழகா ஒரு கப்பலை வாங்கி, ரெண்டு கப்பல் வாங்கினாரு. சுதேசி கப்பல். சுதேசி அப்படின்னா நம்மளுடைய நாட்டுக்காக நாங்க தயாரிச்சு அனுப்புற கப்பல், வெள்ளைக்காரங்களது வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அழகா ரெண்டு கப்பல் ஓட்டினாரு. அதனால்தான் அவர் கப்பல் ஓட்டிய தமிழன் அப்படின்னு கொண்டாடப்படுறாரு. ஆனா அவரை போய் சிறையில அடைச்சு, அதாவது ஜெயிலில் போட்டு அவருக்கு சங்கிலியால பெரிய செயின் இருக்கும்ல, இந்த இப்போ டு பைக்லாம் இருக்குல்ல, அதுக்கு இருக்கிற செயினோட ரொம்ப கனமான சங்கிலியெல்லாம் போட்டு கட்டி அவரை செக்கு இழுக்க வச்சாங்க. செக்குன்னா என்னதுமா, இப்போ ஆயில் மில் இருக்குல்ல, ஆயில் மில் இப்போ உங்களுக்குலாம் மோட்டரில் கிடைக்கிறது. அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு பெரிய கல் இருக்கும், கல்லுக்கு நடுவில் இப்போ நமக்கு வந்து சீசியம் ஆயில் வேணும்னா சீசியமோட சீட்ஸ் போடணும். அப்போது சீட்ஸ் போட்டு நடுவில் பெரிய உலக்க மாதிரி இருக்கும். உலக்கனா ஒரு பெரிய ராடு இருக்கும். அதை வந்து இப்படி கிராஸில் வச்சு கட்டி மாடு வச்சு இந்த நடுவில் அந்த பெரிய கல்லை சுற்றி இந்த மாடு என்ன பண்ணும், இப்படி வரும், இப்படி சுற்றி சுற்றி வரும். அது செக்கு மாடுன்னு சொல்லுவோம். ஸோ அந்த செக்கில் மாடு இருக்க வேண்டிய இடத்துல ஐயாவை வச்சு பூட்டிட்டாங்க. எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். அப்போது டெய்லி அவங்கள சா அப்படியே ஒரு சாட்டல் அடித்து அடித்து வேலை வாங்குவாங்க. கிட்டத்தட்ட எட்டுலேருந்து பன்னெண்டு மணி நேரம், twelve to eight to twelve hours அவங்க அப்படியே ரவுண்டு வந்து வந்து வந்து. அப்போ ஹெல்த்தியான ஃபுட்டும் இல்லை. அப்போது என்ன பண்ணாங்க, அலுமினிய குவளை அப்படின்னு கொண்டு வந்தாங்க. அதாவது ரொம்ப தரம் தாழ்ந்த ஒரு அலுமினிய பாத்திரம். அதை வச்சு அவருக்கு ரொம்ப ஹெல்த்து போயிட்டு ரொம்ப இரும ஆரம்பித்தார், கஷ்டப்பட்டார். அப்படி இருக்கிறவரை ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் தான் வெளியே விட்டாங்க. ஆனாலும் ரொம்ப சொல்கிறதுக்கே வெக்கக்கேடான ஒரு விஷயம், அவர் சென்னையில் வந்து இறக்கும்போது அவருடைய கடைசி காலத்தில் அப்போ கூட தன்மானத்தை விடாத ஒரு பெரிய தலைவர் என்ன பண்ணார் தெரியுமா? மண்ணெண்ணெய், சீமெண்ணெய் அப்படிலாம் சொல்லுவாங்க, கெரசின், அதை வாங்கி ஒரு பீப்பாய், அது ட்ரம் மாதிரி இருக்கும், அதை வச்சு எடுத்துட்டு போய் அவர் வியாபாரம் பண்ணியிருக்காரு. இவ்வளோதான் மிரட்டி பார்த்தாலும் அடிபணியவே இல்லை. ஒருவேளை இந்த ஃப்ரெண்ட்ஷிப், சுப்பிரமணிய சிவா அவர்கள், பாரதியார் அவர்கள், செக்கிழுத்த செம்மல் அவர்கள், அவர்களுடைய நட்பு இருக்கு தெரியுமா, ரொம்ப பெரிய விஷயம். அதே மாதிரி இன்னொரு அருமையான ஒரு விஷயம் உங்களோட பகிர போகிறேன். இசைத்துறையை சேர்ந்த திரு திருச்சி லோகநாதன் அவர்கள் இந்த கப்பலோட்டிய தமிழன் படத்தில் அந்த பாட்டை உணர்ச்சிகரமாக பாடி, அந்த பாட்டு பாடிட்டு அப்படியே மயங்கி விழுந்தாராம். ஸோ அவர் எந்த அளவு வ உ சி ஐயாவுடைய வாழ்க்கையை புரிஞ்சுட்டு இருந்தா அந்த மாதிரி பண்ணியிருக்க முடியும். ஸோ அவருடைய பிறந்த தினத்தில் இப்போ நிறைய டேஸ்லாம் கொண்டாடுறோம்ல, யோகா டே, டீச்சர்ஸ் டே, அப்புறம் yes very good correct, vegetarian food day, milk day, no smoking day, இது மாதிரி நிறைய டேஸ் கொண்டாடுறோம். ஆனால் அவருடைய பிறந்த நாளான இன்று அவரை பற்றி நினைக்கிறதும் அவருடைய தியாகங்களை படிக்கிறதும் அதன் மூலமாக நம்ம நாட்டுப்பற்று நமக்குள்ள வளர்றதும் இருக்கு தெரியுமா? அதுதான் உண்மையாக நாம் அவருக்கு செய்கிற ஒரு நன்றி. அது மட்டும் இல்லை, அவருடைய ஹாப்பி பர்த்டேக்கு நம்ம ஹாப்பி பர்த்டேன்னு பாட வேண்டாம். இந்த மாதிரி அவருடைய வாழ்க்கையில் நடந்த நிறைய விஷயங்களை நம்ம பதிச்சுட்டு இப்போ நம்ம சமுதாயத்தில் நம்ம எப்படி அடுத்தவங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கணும், எப்படி நாட்டுப்பற்றோடு இருக்கணும் அப்படிங்கிறத கண்டிப்பாக கடைபிடிக்கணும். சரியா குழந்தைகளே? மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை நன்றியும் வணக்கமும்.